உயிர்த்தெழுதலின் மகிமை ஞாயிறு. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவே எங்கள் வாழ்வின் ஒளியே, இன்று உமது எழுச்சியை கொண்டாடுகிறோம். இறப்பையும் பாவத்தையும் ஜெயித்த உம்மை மகிழ்ச்சியுடன் புகழ்கிறோம். உமது உயிர்த்தெழுச்சி எங்களுக்கு புதிய வாழ்க்கையின் நம்பிக்கையை கொடுக்கிறது. எங்கள் உள்ளங்களை புதிய அருளால் நிரப்பும் என்றும் உம்மை நம்பி வாழ ஆசீர்வதிக்க வேண்டும். உம்மை வழிபடுகிறோம் இயேசுவே, இறந்துவிட்டு உயிரோடெழுந்த உம்மைப்போல் நாங்களும் பாவங்களில் இருந்து எழுந்து புதிய ஒளி வாழ்வை வாழ விரும்புகிறோம். உமது ஒளி எங்கள் குடும்பங்களை, நாட்டை, உலகை பரிபாலிக்கட்டும். நீங்கள் உயிரோடிருக்கிறீர்கள், நாங்களும் வாழ்கிறோம். மகிமையுள்ள உயிர்த்த நாளில் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவே உமக்கு துதி. இறைவா, இந்த புனித ஈஸ்டர் நாளில் உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகிறேன். மரணத்தை வென்ற வெற்றியாளரே, உமது மகிமையால் என்னை நிரப்புங்கள். இருளை வென்ற ஒளியே, என் வாழ்வில் பிரகாசியுங்கள். உயிர்த்தெழுதலின் வல்லமையால் என்னை புதுப்பித்து, உமது அன்பின் மகிமையால் என்னை மாற்றியமையுங்கள். அன்புள்ள இயேசுவே, உமது மீட்பின் அன்பிற்காக நன்றி. உமது சிலுவை மரணத்திற்காக நன்றி. உமது உயிர்த்தெழுதலின் வெற்றிக்காக நன்றி. என் பாவங்களை மன்னித்து எனக்கு நித்திய வாழ்வை அளித்ததற்காக நன்றி. உமது அளவற்ற இரக்கத்திற்காக நன்றி. நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன், ஏனெனில் நீர் காலங்காலமாக நல்லவர். உமது அன்பு என்றென்றும் நிலைத்திருக்கிறது. இருளான நேரங்களிலும் நீர் என்னுடன் இருக்கிறீர். துன்பத்தின் நடுவிலும் நம்பிக்கையை அளிக்கிறீர். உமது உயிர்த்தெழுதலில் வாழ்வின் வெற்றியை நான் காண்கிறேன். என் குடும்பத்திற்காக நன்றி. என் நண்பர்களுக்காக நன்றி. உமது திருச்சபைக்காக நன்றி. இந்த புனித ஈஸ்டர் காலத்தில் உமது பிரசன்னத்தை உணர எனக்கு உதவியதற்காக நன்றி. உயிர்த்தெழுந்த இயேசுவே, இந்த புனித நாளில் என் வேண்டுதல்களை உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன். உமது உயிர்த்தெழுதலின் வல்லமையால் எங்கள் இதயங்களை புதுப்பித்து உமது அன்பினால் நிரப்புங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். எங்கள் குடும்பங்களில் உமது சமாதானமும் ஒற்றுமையும் நிலைத்திருக்க அருள் புரியும். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும்.
உலகின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் உமது உயிர்த்தெழுதலின் சாட்சிகளாக வாழ உதவுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். நோயுற்றோருக்கும் துன்பப்படுவோருக்கும் குணமளித்து அவர்கள் இதயங்களில் உமது ஆறுதலை அருளுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். வறுமையிலும் பசியிலும் வாடும் உமது பிள்ளைகளுக்கு உதவியை அனுப்பி அவர்களை ஆசீர்வதியுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். உலகில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் ஞானத்தையும் நேர்மையையும் அளித்து அவர்கள் மக்களை நீதியுடன் வழிநடத்த உதவுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். அடக்குமுறைக்கும் துன்புறுத்தலுக்கும் உள்ளாகும் கிறிஸ்தவர்களுக்கு உமது பாதுகாப்பையும் உறுதியையும் வழங்குங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். எங்கள் திருச்சபையை உமது அன்பினாலும் ஒற்றுமையினாலும் வலுப்படுத்தி உமது ராஜ்யத்தை கட்டியெழுப்ப பயன்படுத்துங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். நமது இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளை உமது வழிகளில் வழிநடத்தி அவர்களை தீமையிலிருந்து காத்து உமது அன்பில் வளர உதவுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். மன உளைச்சலிலும் மன அழுத்தத்திலும் இருப்போருக்கு உமது ஆறுதலையும் மனதிற்கு அமைதியையும் அளியுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். எங்கள் உறவுகளில் உள்ள பிளவுகளை குணப்படுத்தி மன்னிப்பு மற்றும் நல்லிணக்கத்தை வளர உதவுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். இறந்த உறவினர்களுக்கு நித்திய ஒளியை அளித்து அவர்களை உமது ராஜ்யத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். நாங்கள் எதிர்கொள்ளும் சோதனைகளில் உமது ஞானத்தையும் வலிமையையும் அளித்து பாவத்தை வென்று உமக்கு உண்மையாக வாழ உதவுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். எங்கள் வேலைகளிலும் கல்வியிலும் உமது ஆசீர்வாதத்தை அளித்து எங்கள் திறமைகளை உமது மகிமைக்காக பயன்படுத்த உதவுங்கள். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். இன்றைய நாளில் உமது உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சியை நாங்கள் அனுபவித்து அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள அருள் புரியும். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். யோவான் அதிகாரம் 20, 1 முதல் 18 வரை. வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் இருள் நீங்குமுன்னே மகதலேனா மரியாள் கல்லறைக்குச் சென்றாள். கல்லறை வாயிலிலிருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதைக் கண்டாள்.
உடனே அவள் சீமோன் பேதுருவிடமும் இயேசுவுக்கு அன்பானவராகிய மற்ற சீடரிடமும் ஓடிச் சென்று, ஆண்டவரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அவரை எங்கே வைத்தார்கள் என்று தெரியவில்லை என்று சொன்னாள். பேதுருவும் அந்த மற்றச் சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஓடினர். அந்த மற்றச் சீடர் பேதுருவை விட வேகமாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து துணிகள் தனியே கிடப்பதைக் கண்டார். ஆனால் உள்ளே செல்லவில்லை. பின்னால் வந்த சீமோன் பேதுரு கல்லறைக்குள் நுழைந்தார். துணிகள் தனியே கிடப்பதைக் கண்டார். இயேசுவின் தலையில் சுற்றியிருந்த துணி மற்ற துணிகளோடு இல்லாமல் தனியே ஓரிடத்தில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது முதலில் கல்லறைக்கு வந்த மற்றச் சீடரும் உள்ளே சென்று பார்த்து நம்பினார். ஏனெனில் அவர் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கு அவர்களுக்கு அப்போதும் புரியவில்லை. பின்பு சீடர்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றனர். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அழுது கொண்டே குனிந்து கல்லறைக்குள் பார்த்தாள். அப்போது வெண்ணுடை அணிந்த இரு வானதூதர்கள் இயேசுவின் உடல் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் ஒருவர் தலைப்பக்கமும் ஒருவர் கால்பக்கமுமாக அமர்ந்திருப்பதைக் கண்டாள். அவர்கள் அவளிடம், அம்மா, ஏன் அழுகிறாய் என்று கேட்டார்கள். அவள், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அவரை எங்கே வைத்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை என்றாள். இவ்வாறு சொன்னபின் அவள் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டாள். ஆனால் அவர் இயேசு என்று அவளுக்கு தெரியவில்லை. இயேசு அவளிடம், அம்மா, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். அவள் அவரை தோட்டக்காரர் என்று எண்ணி, ஐயா, நீங்கள் அவரை எடுத்துக்கொண்டு போய் எங்காவது வைத்திருந்தால் எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். நான் போய் அவரை எடுத்துக்கொள்கிறேன் என்றாள். இயேசு அவளிடம், மரியா என்று அழைத்தார். அவள் திரும்பி, ரபூனி என்றாள். இதற்கு போதகரே என்று பொருள். இயேசு அவளிடம், என்னை தொடாதே, ஏனெனில் நான் இன்னும் என் தந்தையிடம் ஏறிச் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் போய், என் தந்தை உங்கள் தந்தை, என் கடவுள் உங்கள் கடவுள் ஆகிய அவரிடம் நான் ஏறிச் செல்கிறேன் என்று அவர்களிடம் சொல் என்றார்.
மகதலேனா மரியாள் சீடரிடம் வந்து, நான் ஆண்டவரைக் கண்டேன் என்றும் அவர் இவற்றை தன்னிடம் சொன்னார் என்றும் அறிவித்தாள். இந்த உயிர்த்த நாளில் உமது உயிர்த்தெழுதலின் வல்லமையை என் வாழ்வில் பிரதிபலிக்க உதவுங்கள். நான் செய்யும் அனைத்திலும், நான் பேசும் அனைத்திலும், நான் நினைக்கும் அனைத்திலும் உமது மகிமை வெளிப்படட்டும். உயிர்த்தெழுந்த இயேசுவே, உமது உயிர்த்தெழுதலின் சாட்சியாக வாழ எனக்கு தேவையான அனைத்தையும் அளியுங்கள். உயிர்த்தெழுந்த எங்கள் இயேசுவே, ஈஸ்டர் கொண்டாட்டத்தின் மகிழ்ச்சி இன்னும் எங்கள் இதயங்களில் எதிரொலிக்கிறது. உமது உயிர்த்தெழுதலின் வல்லமை இந்த புதிய நாளில் எங்களுடன் தொடர்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். நேற்று நாங்கள் உமது வெற்றியை கொண்டாடினோம். இன்று அந்த வெற்றியின் அர்த்தத்தை எங்கள் அன்றாட வாழ்வில் வாழ உதவுங்கள். ஈஸ்டர் வெறும் ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, மாறாக ஒவ்வொரு நாளும் வாழக்கூடிய உண்மை என்பதை நாங்கள் உணர உதவுங்கள். எம்மாவு சீடர்களைப் போல எங்கள் அன்றாட பயணத்தில் உம்மை அடையாளம் காண எங்கள் கண்களை திறக்கவும். எங்கள் நடவடிக்கைகளில், எங்கள் சொற்களில், எங்கள் சிந்தனைகளில் உமது பிரசன்னத்தை உணர எங்களுக்கு உதவுங்கள். உமது உயிர்த்தெழுதலின் சாட்சிகளாக வாழ நாங்கள் அழைக்கப்பட்டுள்ளோம். இந்த உலகில் நம்பிக்கையற்ற மற்றும் இருண்ட பகுதிகளுக்கு உமது ஒளியைக் கொண்டு செல்ல எங்களுக்கு உதவுங்கள். உமது உயிர்த்தெழுதல் புதுப்பித்த நம்பிக்கையை நாங்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள உதவுங்கள். தினமும் எங்கள் சிலுவைகளை சுமக்கும் போது உமது உயிர்த்தெழுதலால் நாங்கள் வலுப்படுத்தப்படுகிறோம் என்பதை நினைவில் கொள்ள எங்களுக்கு உதவுங்கள். எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலிலும் உமது வெற்றி எங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கிறது என்பதை நினைவில் கொள்ள உதவுங்கள். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியுங்கள். எங்கள் வேலைகளை ஆசீர்வதியுங்கள். எங்கள் உறவுகளை ஆசீர்வதியுங்கள். ஈஸ்டர் காலத்தின் இந்த முதல் நாளில் உமது அன்பையும் மகிழ்ச்சியையும் எங்கள் மத்தியில் அனுபவிக்க எங்களுக்கு உதவுங்கள். உமது உயிர்த்தெழுதலின் மகிமையை எங்கள் அன்றாட வாழ்க்கையில் வாழ உதவுங்கள். இந்த உலகத்தின் சவால்களை எதிர்கொள்ள உமது துணிச்சலையும் ஆற்றலையும் எங்களுக்கு வழங்குங்கள். உமது உயிர்த்தெழுதலின் வெளிச்சம் எங்கள் வாழ்வில் பிரகாசிக்கட்டும். அல்லேலூயா. இயேசு உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. அவர் உண்மையில் உயிர்த்தெழுந்தார்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.